வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். பிரிவினைவாதத்தை அனைவரும் நிராகரிக்க வேண்டும் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கேட்டுக் கொண்டுள்ளார். சாலை விபத்துகள் ஏற்படுவதற்கான காரணங்களை கண்டறிவதன் மூலம் அதனை குறைக்க முடியும் என்று மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். சிறுபான்மையினர் மேம்பாட்டிற்கு மத்திய அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு கூறியுள்ளார். பாலஸ்தீனத்தில் காசாவை ஒட்டிய பகுதிகளில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 23 பாலஸ்தீனர்கள் உயிரிழந்தனர். சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரார்த்தனா தாம்ப்ரே, சீனாவின் உஷ்வாங் செங் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரிவினைவாதத்தை அனைவரும் நிராகரிக்க வேண்டும் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மத்திய அரசு மேற்கொண்ட தீவிர நடவடிக்கைகள் காரணமாக ஜம்மு காஷ்மீரில் பிரிவினைவாத செயல்கள் ஒடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். நாட்டின் ஒருமைப்பாட்டை வலுப்படுத்தும் வகையில் ஒரே மாதிரியான கொள்கைகளை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாக கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக திரு அமித் ஷா கூறியுள்ளார். 2025-2026ஆம் நிதியாண்டிற்கான நிதி மசோதா மக்களவையில் இன்று நிறைவேறியது. மக்களவையில் இம்மசோதா மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன், வரி செலுத்துவோருக்கு மதிப்பளிக்கும் வகையில் வரிச்சலுகை அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ள திட்டங்கள் வர்த்தக நடவடிக்கைகளை எளிதாக்கும் என்று அவர் கூறினார். தனிநபர் ஆண்டு வருமானம் 12 லட்சம் ரூபாய் வரை வருமான வரியில் இருந்து தள்ளுபடி வழங்கப்பட்டிருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். புதிய வருமான வரி மசோதா நாடாளுமன்றத்தின் அடுத்த மழைக்கால கூட்டத்தொடரில் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று அவர் குறிப்பிட்டார். வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான இலக்கை எட்டும் நோக்கிலான திட்டங்கள் பட்ஜெட்டில் இடம்பெற்றிருப்பதாக நிதியமைச்சர் தெரிவித்தார். உற்பத்தி ஆலைகள், ஏற்றுமதி மற்றும் வர்த்தக நடவடிக்கைகளை ஊக்குவிக்கும் வகையில் பல சீர்திருத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்கவும் ஏற்றுமதியில் போட்டித்தன்மையை மேம்படுத்தவும் உதவிடும் வகையில் மூலப்பொருட்களுக்கான வரி விகிதங்கள் குறைக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். மின்சார வாகனங்களுக்கான பேட்டரி உற்பத்தியை ஊக்குவிக்கும் வகையில் 35 பொருட்களுக்கு வரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இவை தவிர செல்போன் பேட்டரிகளுக்கான உற்பத்தியை அதிகரிக்கும் வகையில் 28 வகையான பொருட்களுக்கும் இந்த வரி விலக்கு பொருந்தும் என்றும் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். சாலை விபத்துகள் ஏற்படுவதற்கான காரணங்களை கண்டறிவதன் மூலம் அதனை குறைக்க முடியும் என்று சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார்.
புதுதில்லியில் நடைபெற்ற சாலை பாதுகாப்பு தொடர்பான கருத்தரங்கில் உரையாற்றிய அவர், சாலை விபத்துகளினால் உள்நாட்டு மொத்த உற்பத்தி 3% அளவுக்கு பாதிக்கப்படுவதாக கூறினார். நாட்டில் சாலை விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை 60% உள்ளது என்று அவர் கூறினார். இதில் 18 வயது முதல் 45 வயதுடையவர்களின் எண்ணிக்கை அதிகமாகும் என்றும் அவர் தெரிவித்தார். சாலை விபத்துகளை குறைப்பதற்கு அவை குறித்த முறையான மதிப்பீடுகள் அவசியம் என்று அவர் குறிப்பிட்டார். விபத்துகளினால் பாதிக்கப்படுபவர்களுக்கு உதவிடும் நபர்களுக்கு 25,000 ரூபாய் பரிசு வழங்கப்பட்டு வருவதை அமைச்சர் சுட்டிக்காட்டினார். சாலை விதிகள் குறித்து பள்ளி மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றும் திரு நிதின் கட்கரி கேட்டுக் கொண்டார். சுயசார்பு இந்தியாவுக்கான இலக்குகளை எட்டுவதில் சிறுபான்மையினரின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது என்று மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற சிறுபான்மையினர் நல மாநாட்டில் உரையாற்றிய அவர், கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டில் சிறுபான்மையினருக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். நாட்டில் உள்ள சிறுபான்மையினரின் மேம்பாட்டிற்கு மத்திய அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக அமைச்சர் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
நாட்டில் உள்ள 1737 கிராம பஞ்சாயத்துகள் நாடாளுமன்ற உறுப்பினர் முன்மாதிரி கிராம திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட உள்ளதாக மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார். மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு எழுத்துப்பூர்வமாக அவர் அளித்துள்ள பதிலில், இதுவரை 830 கிராம பஞ்சாயத்துகள் இத்திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். கடந்த 5 ஆண்டுகளில் மனிதவளம், பொருளாதாரம் உள்ளிட்ட மேம்பாட்டுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக திரு சிவராஜ் சிங் சௌகான் குறிப்பிட்டுள்ளார். ஒடிஷாவில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த 12 சட்டப்பேரவை உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். அவை விதிகளுக்கு புறம்பாக தவறான நடத்தை மற்றும் வன்முறையில் ஈடுபட்டதால் 7 நாட்களுக்கு அவை நடவடிக்கைகளில் பங்கேற்பதற்கு அவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆளும் பிஜேபியின் தலைமை கொறடா திரு சரோஜ் பிரதான் கொண்டு வந்த தீர்மானத்தில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
பீகார் மாநிலத்தில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன. இதில் மாணவர்களைக் காட்டிலும் மாணவிகள் அதிக அளவில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கலை, வணிகவியல் மற்றும் அறிவியல் பாடத்திட்டங்களில் மாணவிகளே முதலிடத்தை பெற்றுள்ளனர். பாலஸ்தீனத்தில் காசாவை ஒட்டிய பகுதிகளில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 23 பாலஸ்தீனர்கள் உயிரிழந்தனர். ஒரு வார காலத்தில் ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக இஸ்ரேல் மேற்கொண்ட ராணுவ நடவடிக்கைகள் காரணமாக 700 பேர் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீன சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆப்கானிஸ்தானில் பெண்கள் கல்வி பயில்வதற்கு விதிக்கப்படும் தடை தலைமுறைகளுக்கு இடையேயான இடைவெளியை அதிகரிக்கும் என்று ஐநா எச்சரித்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் புதிய கல்வியாண்டு தொடங்கும் மூன்றாவது ஆண்டாக பெண்கள் இடைநிலை கல்வி பயில தடை விதிக்கப்பட்டுள்ளதை அடுத்து ஐநா வெளியிட்டுள்ள அறிக்கையில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்நாட்டில் இடைநிலை கல்வி பயிலும் பெண்களில் 11 லட்சம் பேர் பள்ளிக்குச் செல்வதில்லை என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. பெண்கள் கல்வி பயில விதிக்கப்படும் தடை காரணமாக அந்நாட்டு பொருளாதார இழப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் ஏற்றுமதி 1.38 பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. இது கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதத்துடன் ஒப்பிடுகையில் 4.62% அதிகமாகும். வர்த்தக ரீதியிலான ஏற்றுமதி தொடர்ந்து அதிகரித்து வருவதன் காரணமாக அந்நாட்டில் ஏற்றுமதித்துறை வளர்ச்சி கண்டு வருவதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. தடகள வீரர்களின் பாலினம் கண்டறியும் சோதனை கட்டாயமாக்கப்படும் நடைமுறையை அறிமுகப்படுத்த உலக தடகள சம்மேளனம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய தடகள சம்மேளன தலைவர் திரு செபாஸ்டியன் கோ, விளையாட்டுப் போட்டிகளில் பெண்கள் பிரிவில் பாலின பாகுபாடு தொடர்பான சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதற்காகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். இதன் மூலம் வீரர்கள் தங்களது கவனத்தை சிதறவிடாமலும் தன்னம்பிக்கையுடனும் போட்டிகளில் பங்கேற்க உதவிடும் என்று அவர் தெரிவித்தார். டோக்கியோவில் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள உலக தடகள சாம்பியன்ஷிப் போட்டிகளில் இந்த நடைமுறை அமல்படுத்தப்படும் என்று திரு செபாஸ்டியன் கோ குறிப்பிட்டார். சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரார்த்தனா தாம்ப்ரே, சீனாவின் உஷ்மாங் ஜெங் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. டர்க்கியில் இன்று நடைபெற்ற மகளிர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 6-2, 6-2 என்ற நேர் செட்களில் பெல்ஜியத்தின் மகாலி கெம்பன், இங்கிலாந்தின் மாயா லம்ஸ்டன் இணையை வென்றது. IPL cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் குஜராத் அணி பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது. அகமதாபாத்தில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ள இப்போட்டியில் டாஸ் வென்ற குஜராத் முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது. சர்வதேச டென்னிஸ் போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியாவின் சஹாஜா யாமலப்பள்ளி இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். டொமினிக் குடியரசின் சாண்டோ டொமிங்கோவில் நடைபெற்ற முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 6-0, 6-2 என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் தாரா மாலிக்கை வென்றது. கேலோ இந்தியா பாரா விளையாட்டுப் போட்டியின் பதக்கப்பட்டியலில் தமிழகம் 25 தங்கம், 17 வெள்ளி, 25 வெண்கலம் என மொத்தம் 67 பதக்கங்களுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரிவினைவாதத்தை அனைவரும் நிராகரிக்க வேண்டும் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கேட்டுக் கொண்டுள்ளார். சாலை விபத்துகள் ஏற்படுவதற்கான காரணங்களை கண்டறிவதன் மூலம் அதனை குறைக்க முடியும் என்று மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். சிறுபான்மையினர் மேம்பாட்டிற்கு மத்திய அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு கூறியுள்ளார்.
பாலஸ்தீனத்தில் காசாவை ஒட்டிய பகுதிகளில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 23 பாலஸ்தீனர்கள் உயிரிழந்தனர். சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரார்த்தனா தாம்ப்ரே, சீனாவின் உஷ்வாங் செங் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR News Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.